ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானை பிடிக்காதவர்கள் அப்படின்னு இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஈசனை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அவர் மீது உண்டான ஈர்ப்பானது அதிகரிக்குமே தவிர எந்த ஒரு இமைப்பொழுதுலையுமே அது குறையாது அப்படிங்கிறதான். அப்படி இருக்கையில் சிவபெருமானுக்கு பிடித்த இந்த எட்டு விஷயங்களை வாழ்க்கையில் எவர் ஒருவர் கடைபிடித்து வருகிறார்களோ அவர்களுக்கு எப்பொழுதுமே அந்த தோல்வி என்பதே கிடையாது. சிவபெருமானின் அருளும் அவர்களுக்கு பரிபூரணமாக கிடைத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இந்த எட்டு விஷயங்களை நீங்கள் பின்பற்றி கொண்டே சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் ஈசனுக்கு மிகவும் பிடித்த நபர்களாகவே மாறிவிடுகிறீர்கள். அதனால் ஈசன் உங்கள் கூட எப்பொழுதுமே இருப்பார் அப்படிங்கிறதா. சில விஷயங்கள் செய்து முடித்த பிறகு தவிர்க்கப்பட்டிருக்கலாம் என்று நமக்கு தோன்றும். செய்யும் முன்பே அதை ஏன் யோசித்து பார்ப்பதில்லை? இந்த எட்டு பண்புகள் சிவபெருமானுக்கு ரொம்பவும் பிடித்த விஷயங்களாக இருக்கிறது. இந்த எட்டு விஷயங்களுமே அவருமே பின்பற்றிக்கிட்டு தான் இருக்கார். அவர் அம்சத்தில் அவரை வழிபாடு செய்யக்கூடிய நம்மளுமே பின்பற்றும் பொழுது நமக்கு பலவிதமான அற்புதங்கள் நிகழும் அப்படிங்கிறதான். சிவனின் அருள் பெற வாழ்க்கையில் உங்களை யாரும் வெல்லவே முடியாத அளவிற்கு நீங்கள் திகழ்வதற்கு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் யாராலும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்கள் பின்பற்ற வேண்டிய ஈசனின் அம்சம் கொண்ட ஒரு எட்டு விஷயங்களை தான் இன்றைய பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையாக வருகின்ற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்போதுமே நம்ம அனைவரையும் சமமாக பார்க்கணும். அனைத்து உயிர்களையும் சமமாக பார்க்கணும். எந்த ஒரு விஷயத்திற்கும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் கத்தி கூச்சலிட்டு யாரையும் துன்பப்படுத்துகிற வகையில் நம்ம பேசக்கூடாது. சைலண்ட்டாக ஈசன் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு அமைதியான தியான நிலையிலே இருப்பார், அதே நிலையில் நீங்கள் எப்பொழுதும் இருக்கணும். எதற்கும் பெருசாக பார்த்தீங்கன்னா எரிச்சப்பட்டுக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. மனம், மொழி, மெய் ஆகிய இம்முன்றால் எவருக்கும் நம்ம தீங்கு இழைக்காமல் எப்பொழுதுமே அமைதியான வழியில் நடந்தால் ஈசனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். அதாவது ஒருவர் மனம் புண்படும்படியும் பேசக்கூடாது. யாரையும் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தோற்றத்தை வைத்து ஏளனமாக பேசக்கூடாது. யாரையும் தவறான விஷயங்கள், அதாவது நம்ம ஒரு தவறை செய்துட்டு அவர்கள் மீது அந்த பழியை போடக்கூடாது. இது பார்த்தீங்கன்னா முதல் விஷயம். எப்பொழுதும் அந்த அமைதியான முறையில் நேர்மையான குணத்தோடு இருப்பது சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயமாகவே கருதப்படுகிறது. நம்ம சிவபக்தர்களாக இருக்கோம், சிவனை வழிபாடு செய்கிறோம், அதில் பெருமை கிடையாது. அவரை அவருடைய அந்த குணநலன்களும் நம்மக்கிட்ட இருக்குதா அப்படிங்கிறது ஒரு மெயின் மேட்ரு. அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பின்பற்றணும். சும்மா நம்ம போகிறோம், சிவபெருமானை கும்பிடுறோம், சிவபக்தர் ருத்ராட்சம் தரிக்கிறோம், திருநீர் பூசுகிறோம், இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய குணநலன்களும் இருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். அதனால் முதல் விஷயம், எப்பொழுதும் அந்த அகிம்சை வழியில் செல்வது ஈசனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இரண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இந்திர ஜபம். இந்திர ஜபம் என்பது ஐம்புலன்களையும் அடக்குதலாகும். நம் உடலில் இருக்கும் ஐம்புலன்களை அடக்கி ஆள கற்றுக்கொண்டால் நம்மை இன்னொருவர் அடக்கி ஆள்வதை தவிர்க்கலாம். அதாவது கண், காது, மூக்கு, வாய், மெய் ஆகிய இந்த ஐந்து புலன்களையும் மனிதன் அடக்கி தவம் புரிந்தால் ஈசனுடைய அருள் விரைவில் கிட்டும். இந்த உலகமே நம் வசப்படும் அப்படிங்கிறது ஒரு கூற்று. அதாவது நம்ம இப்போ டிவியில் முன்னாடி உள்ள காலகட்டத்தில் பார்த்துருப்போம், இந்த தவம் இருப்பாங்க பார்த்தீங்களா? தவம் இருப்பது பல்லாயிரம் ஆண்டுகள் அப்படியே நீடித்து போகும். அந்த ஒரு இடத்த விட்டு அவங்க அசையவே மாட்டாங்க. அவங்கள சுற்றி என்ன நடந்தாலும் அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. ஈசன் வந்து அவர்களுக்கு காட்சி கொடுக்கும்பொழுது தான் அவர்கள் அந்த தியான நிலையிலேருந்து எந்திருப்பாங்க. அப்போ எந்த அளவுக்கு அந்த ஐம்புலன்களையும் அவர்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வந்து அந்த தியான நிலைக்கு சென்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது. இந்த ஐம்புலன்களை கட்டு கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது சொல்கிறீங்க, அது எப்படி கட்டுப்படுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குறோம் கண்ணால், அதை பார்த்த உடனே அதில் மெய்மறந்து அந்த மாயையில் நம்ம விழுந்துடக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களை நம்ம சுவாசிப்போம். அதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வித மனசஞ்சலத்தை ஏற்படுத்தும். தேவையில்லாத விஷயத்தை நம்ம கேட்போம், தேவையில்லாத விஷயத்தை நம்ம பேசுவோம், மனசுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு இன்னொன்று வெளியே பேசுவோம். இந்த எல்லாம் தான் பார்த்தீங்கன்னா ஐம்புலன்கள். இப்போ ஒரு விஷயம் தேவையில்லாத நம்ம நம்மளாக போய் கேட்கறதில்ல, அதுவாக வம்படியாக நம்ம காதில் வந்து கேட்குதுன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்னு சில பேர் கேட்கலாம். அந்த இடத்துல கடந்து போயிடணும், அதை பற்றிய சிந்தனை இருக்கக்கூடாது. அது மாதிரி தேவையில்லாத விஷயத்தை நம்ம பார்க்குறோம்னா அந்த இடத்துலேருந்து கடந்து போயிடணும். இப்படி ஒவ்வொரு விஷயமும் நமக்கு அது எரிச்சல் ஊட்டுற வகையில் நம்ம மனதை கலங்கடிக்கும், இல்லை வேறு மாய நிலைக்கு நம்மளை தள்ளுற மாதிரி இருக்குன்னா அந்த இடத்துலேருந்து நம்ம நகர்ந்து விடணும். இல்லைன்னா அந்த மாயக்குள்ளே சிக்கிட்டு அந்த ஐம்புலன்களை கட்டுப்படுத்த முடியாமல் நம்ம அங்கே அலைபாய விடக்கூடாது. அதனால் இதை அடக்கி ஆள்வதற்கு முதலில் நம்ம கற்றுக்கொள்ளணும். இதை கற்றுக்கொண்டாலே ஈசன் மீதான அந்த பற்று நமக்கு மென்மேலும் அதிகரித்து உலகமே நம் வசப்படும் அளவிற்கு நம்ம அவ்வளவு ஆற்றலோடு திகழ்வோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் இந்த இந்திர ஜபம் அப்படிங்கிற ஐம்புலன்களையும் அடக்குதல் அப்படிங்கிறது ஒருவருக்கு மிகுந்த பலத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது. அதனால் எதை பார்த்தாலுமே இந்த ஆசைப்படுவதை நிறுத்தினாலே இந்த ஐம்புலன்களை நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வந்து விடலாம் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தைரியம். எவ்வளவு துன்பங்கள் நம்மை நெருங்கினாலும் துன்பத்தை கண்டு கலங்காமல் தைரியமாக இருந்தால் ஈசனுக்கு ரொம்பவும் பிடித்தமானவராக நம்ம இருப்போம். எந்த சூழ்நிலையிலும் பார்த்தீங்கன்னா தைரியத்தை கைவிட்டு விடக்கூடாது. துன்பம் நம்ம இப்போ அனுபவிக்கிற எல்லா துன்பமும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்மவினை காரணமாக அதை கழிப்பதற்காக தான் நம்ம அனுபவித்து கொண்டே இருக்கிறோம். அப்போ அந்த துன்பத்தை கண்டு நம்ம துவண்டு விடக்கூடாது. அந்த துன்பமெல்லாம் நமக்கு தீர்ந்து அந்த கர்மாக்கள் எல்லாம் கரைந்ததுக்கப்புறம் நமக்கு இன்னொரு ஒரு வாழ்க்கை வரப்பிரசாதமாக வரும். அந்த வாழ்க்கையை நம்ம நல்ல முறையில் பயன்படுத்தி ஈசனடி சேர்ந்து விடணும் அப்படிங்கிறது தான். அதனால் எப்பொழுதும் அந்த தைரியமான குணத்தோடு இருக்கணும். வருவது வரட்டும், இறைவன் பார்த்துக்கொள்வார். ஏன்னா நம்ம தாங்க முடியாத அளவிற்கு எந்த ஒரு கஷ்டத்தையுமே இறைவன் தருவது கிடையாது.
அதை சற்று சிந்தித்து பார்த்தாலே அந்த கஷ்டத்திலிருந்து அதற்கான தீர்வையுமே நமக்கு ஒரு ஓரமாக வைத்திருப்பார். அதை நம்ம பிடித்து பிக்கப் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு புலம்பிக்கிட்டே இருந்தோம்னா அதுலேயும் நமக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. அடுத்து நான்காவது விஷயம் பார்த்தீங்கன்னா பொறுமை. பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்னும் பழமொழி மறந்துவிடக்கூடாது. இந்த காலத்திற்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒத்து வராது என்று நினைப்பது ரொம்ப ஒரு தவறு. அதாவது ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை நமக்கு, அதாவது எல்லாமே மாறினாலும் நம்ம அதை விடாப்பிடியாக பிடிச்சி வைக்கும் பொழுது அதை நம்மிடமிருந்து யாருமே மாற்ற முடியாது. இப்போ நம்ம மாறணும், அதாவது ஒரு விஷயத்தை பார்த்து நம்மளாக மாறுவது வேறு, நம்மளுடைய மனதை கட்டுக்குள் கொண்டு வைப்பது வேறு. அதனால் எதுலேயுமே ஒரு பொறுமை அவசியம். பிறர் செய்யும் தீமையை நம்ம பொறுமையாக பொறுத்து கொண்டால் அவர்களைப் போலவே நாமும் தீய செய்யா தீமை செய்யாமல் என்ன செய்ய வேண்டும் என்கிற தெளிவான சிந்தனையும் நமக்கு கிடைக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா சரியான வழியும் பிறக்கும். ஒரு ரெண்டு பேர் சண்டை போடுறாங்கன்னா அதில் ஒருத்தன் பொறுமையாக இருக்கான், இன்னொருத்தன் கத்திக்கிட்டே இருக்கான்னா அந்த பொறுமையாக இருக்கிறவனா அந்த பொறுமையாக இருக்கிறவனை பார்த்து எல்லாருமே ஒரு ஏளனமாக பார்ப்பாங்க. இவன் என்ன இப்படி இருக்கான், இவ்வளோ வையிறாங்களே, உனக்கு ஒன்றுமே இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க நினைக்கலாம். ஆனால் அவனுக்குத்தான் தெரியும் இந்த இடத்துல எதுவுமே பேசி பிரயோஜனம் கிடையாதுன்னு. அதாவது நாய் குரைக்கிற நாய் பார்த்தீங்கன்னா குரைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அவனுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறதுனால தான் அந்த இடத்துல பொறுமையாக இருந்துட்டு அவன் அவனுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாமல் அங்கேருந்து கடந்து போயிடுவான். இப்போ அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் அந்த விஷயங்களை பூரா வார்த்தையில் விட்டுருப்பான் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் அது துன்பங்களை வந்து சேர்க்கும். அதனால் எதையுமே பொறுமையாக கையாளுவதற்கு கற்றுக்கொள்ளணும். எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்ட்டு சில நேரங்களில் நம்ம முடிவெடுக்கும் பொழுது அதுவே நமக்கு துன்பத்தை விளைவிக்கும். அதனால் பொறுமையாகவே எல்லாத்தையுமே கையாளுங்க, எதுவுமே அவசரம் கிடையாது அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சவுசம். தீய சிந்தனைகள், கெட்ட விஷயங்களை மனதிலிருந்து ஒழித்து கட்டிவிட வேண்டும். உடல் மற்றும் மனம் இரண்டுமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக வைத்திருப்பது சௌசமாகும். உடலாலும் மனதாலும் ஒருவர் தூய்மையாக இருக்கும் பொழுது தான் இறைவனுக்கு அவரை மிகவும் பிடித்து போகிறது. இப்போ நம்ம முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா மனதையும் உடலையும் காயப்படுத்திக்கிட்டு நம்ம அழுக்காக தான் வைத்திருக்கிறோம். அதாவது தேக சுகத்திற்கு பலவாறான விஷயங்களை நம்ம மேற்கொள்கிறோம். அப்போ அந்த தேக சுகத்திற்கே இப்போ இளம் வயதிலேயே தேக சுகத்தை கெடுத்து விட்டோம்னா முதுமை வயதில் பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. முதல்ல தேகத்தை எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா சுகப்படுத்தணும்னு நினைக்கக்கூடாது. உள்ளே இருக்கின்ற அந்த ஆன்மாவை தான் நம்ம சுகப்படுத்த நினைக்கணும். ஆன்ம பலம் பெறணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இறைபக்தியை நமக்குள்ளே கொண்டு வரணும். எந்த அளவுக்கு நம்ம மெடிடேஷன் பண்ணி இறைவனை வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆன்ம பலம் பெறும். அப்போ முதுமை காலம் வந்தாலுமே இளமை காலத்தில் எப்படி இருக்கிறார்களோ அதே போல் உடல் தோற்றமானது ஒரு மாதிரி, அதாவது ரொம்ப செயலிழந்த மாதிரி தான் தெரியும். ஆனால் அவர்களுடைய ஆற்றல் பார்த்திங்கன்னா அவ்வளோ வலிமை மிக்கிறதாக இருக்கும்.
அப்போ அதையும் நம்ம புரிந்து கொள்ளணும். தேக சுகத்திற்கும் மனதிற்கு மனதில் ஏற்படக்கூடிய அந்த மாய ஆசைகளுக்கும் நம்ம அடிபணிந்து எப்பொழுதுமே அதில் விழுந்து விடக்கூடாது. இரண்டையுமே கட்டுப்படுத்தி ஒழுக்க முறையில் நம்ம போகும் பொழுது நம்மளுடைய எந்த ஒரு ஸ்டேஜ்லேயுமே நம்ம எப்பொழுதுமே அந்த பலம் குறையாமல் தெளிவோடு சிந்திப்பதற்கு இது ஒரு வழிவகை செய்யும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு பாயிண்ட் பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா பாதியே நம்மளால் இந்த இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கவங்க நினைக்கலாம், இதில் ஒன்று கூட நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி. கட்டாயம் பார்த்தீங்கன்னா அனைவராலுமே இந்த முயற்சிகள் எல்லாத்தையுமே எடுக்க முடியும். எல்லாமே அவரவர்களுடைய நம்பிக்கையில் தான் உள்ளது. இப்போ சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்வதே அவருடைய அந்த அனுமதி பெற்றதுனால தான். அதனால் இதுவுமே நமக்கு இருக்கக்கூடிய குணநலன்கள் தான். கொஞ்சம் மாற்றிக்கணும், டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். கொஞ்ச நாள் நம்ம போச்சுனாலே அது நமக்கு பழகிவிடும் அப்படிங்கிறது தான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாவது அத்ரோகம். அத்ரோகம் என்பது ஒரு ஒரு வேண்டுமென்றே நாம் கோபப்பட வேண்டுமென்று சில விஷயங்களை தூண்டி விடுவார்கள். அவர்களின் எண்ணம் அறிந்து அதற்கு இடம் கொடுக்காமல் கோபப்படாமல் நிதானமாக இருப்பதே அக்ரயோகம் என்று கூறுவார்கள். வேண்டுமென்றே தூண்டிவிடப்படும் கோபம் மோசமானது. எனவே அக்கோபத்தை தெரிந்தே நாம் வெளிக்காட்டினால் நமக்கு இறைவன் நிறைய துன்பங்களை கொடுப்பார். அதாவது சில பேர் நம்மளை தூண்டி விடுவாங்க. மற்றவங்க நமக்கு ஏதாவது துன்பங்களை இழைச்சிருப்பாங்க. அவர்களுக்கு வேண்டாதவர்கள் வந்து இவங்களை வச்சு நம்ம அதை சரி செஞ்சிடலான்னு நம்மிடம் வந்து எதையாவது சொல்லி தூண்டி விடுவார்கள். அந்த நேரத்தில் நம்ம சுதாரித்து கொண்டு அதிலிருந்து வெளியேறி விடணும். அதை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அதில் போய் விழுந்துட்டோம்னா சொன்னவன் தப்பிச்சுட்டு போயிடுவான், நமக்கு தான் அது பெரிய சிக்கலாக மாறிடும். அதனால் அந்த மாதிரி எதையாவது ஒருத்தவங்க உங்களிடம் தூண்டி விடுறாங்கன்னா முதல்ல அந்த பிரச்சனை உங்கள் இடத்துலேருந்து நீக்கி விடுவது நல்லது. அவங்க பேசினாலும் சரி பேசலாம் சரி, ஒதுங்கி விடுவது தான் மிகவும் நல்லது. அதை விட்டுட்டு அந்த பேச்சை கேட்டு நம்ம அவர்களுக்கு துன்பம் விளைவிக்கிறோம்னா அது நமக்கு தான் பெருத்த துன்பமாக வரும். அதனால் அந்த மாதிரி விஷயத்துலேயும் நீங்கள் ஈடுபடாதீங்க. இதை யாராவது உங்களிடம் சொன்னாலும் கேட்கக்கூடாது. அடுத்த ஒரு விஷயம் நாணம். நாணம் என்பது வெட்கத்தை குறித்தாலும் இந்த இடத்தில் வெட்கம் என்பது தவறான செயல்களை செய்வதில் தான் இருக்க வேண்டும். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் தவறுகளை செய்துவிட்டு பிறகு மன்னிப்பு கேட்பது அப்படிங்கிறது எதிர்மறையான விஷயங்களாகும். எனவே கெட்ட செயல்களை செய்யும் பொழுது வெட்கப்படும் பண்பு இறைவனுக்கு உரியதாகும். அந்த பண்பு நம்மளிடமும் இருக்கணும். அதாவது தவறு செய்துட்டு அதற்கப்புறம் போய் மன்னிப்பு கேட்பதில் எந்த ஒரு நன்மையுமே கிடையாது. முன்னாடியே யோசிக்கணும், இது தவறு தான், இதை நம்ம செய்ய போகிறோமே, இதுக்கு பின்னாடி எவ்வளோ விளைவுகள் வருமே அப்படின்ட்டு. செஞ்சதுக்கப்புறம் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. வெட்கப்பட வேண்டிய விஷயத்திற்கு வெட்கப்பட்டாகணும். சில விஷயங்கள் நல்லது செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா வெட்கப்படக்கூடாது. தவறான விஷயங்களை ஈடுபடும் பொழுது தான் வெட்கப்பட்டு நிற்கணும்.
அதனால் இந்த மாதிரியான தவறான விஷயங்களுக்கும் நீங்கள் அடிபணிந்து விடாமல் அந்த விஷயத்தில் சுதாரித்து கொண்டு இறைவனை போல் நீங்களும் அதில் ஈடுபடாமல் இருப்பது மிகவும் நல்லது. ஏன்னா அது நமக்கே எதிர்மறையான எண்ணங்களை உண்டு பண்ணி மென்மேலும் நமக்கு எதுலேயுமே ஒரு வெட்கமில்லாத கூச்சமில்லாத செயல்பாடுகளில் ஈடுபட வைத்துவிடும். அதற்கப்புறம் அது வெளியே தெரிய வரும் பொழுது அது அந்த தவறுக்கான தண்டனை நமக்கு கிடைக்கும் பொழுது தான் நம்ம யோசிப்போம், ஐயோ இப்படி பண்ணிட்டோமே அப்படின்ட்டு. அதனால் அதை முன்னாடியே சுதாரித்து கொண்டு நல்ல ஒரு செயல் சிந்தனையோடு செயல்பாடு செய்வது தான் மிகவும் சிறப்பு. அதற்கப்புறம் கடைசி விஷயம் பார்த்திங்கன்னா சத்தியம். எப்பொழுதுமே உண்மையை மட்டுமே பேச வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய எண்ணம் மற்றும் பேச்சு அனைத்தும் உண்மையை பின்பற்றி நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் சிவபெருமானுக்கு மிகவும் பிடிக்கும். யாருக்கும் பார்த்தீங்கன்னா பயந்தோ பணிந்தோ இல்லை கீழ்த்தனமாகவோ நம்ம யாருக்கும் அடிமையாகி சத்தியத்தை என்றைக்குமே மறக்கக்கூடாது. எப்பொழுதும் எது நியாயமோ அதை பேசிட்டு போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டு விட்டு அதை இதை சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படின்ட்டு முழுங்கிக்கிட்ட கூடாது. நேர்மையும் சத்தியமும் எவர் ஒருவரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா துன்பங்கள் வரலாம். அதாவது உண்மையை பேசும்பொழுது நமக்கு துன்பங்கள் ஏற்படத்தான் செய்யும். நம்ம இங்கே உண்மையை பேச பயந்துக்கிட்டு நம்ம இறந்ததற்கப்புறம் இந்த உடல்லேருந்து ஆன்மா வெளியேறினதுக்கப்புறம் இறைவனிடம் போய் நம்ம பொய் பேச முடியாது. ஏன்னா மனிதர்களிடத்தில் நம்ம பொய் பேசி விட்டுட்டு போயிடலாம். ஆனால் எப்பொழுதுமே நம்மளை கண்காணித்து கொண்டிருக்கின்ற இறைவனுக்கு நம்ம பயந்து தான் ஆகணும். அதனால் யாரையும் என்னென்னலாம் பார்க்கக்கூடாது. தப்புனா தப்புன்ட்டு நம்ம சத்தியமாக அந்த வார்த்தையை பேசுவதில் எந்த ஒரு தயக்கமும் கொண்டு இருக்கக்கூடாது. இப்படியான இந்த எட்டு விஷயங்களை யார் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு அந்த இறைகடாட்சம் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான். இறைவன் இவ்வாறான விஷயங்களை பின்பற்றுவதனால தான் அவரை நம்ம இறைவன்னே சொல்கிறோம். அந்த இறைவனுக்கு சமமாக ஒருவர் திகழ வேண்டும், ஈசனுடைய அம்சமாகவே ஒருவர் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் இந்த எட்டு விஷயங்களையும் தவறாமல் பின்பற்றி வாருங்கள். உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக பின்பற்றி வரும் பொழுது அதுவே நமக்கு பழகிடும். இப்போ ஒரு கெட்டது செய்யணும்னு நம்ம நினைக்கிறோம்னா அந்த இடத்துல பயம் வரணும். நல்லது செய்வதற்கு பயம் வரக்கூடாது. அதையும் தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றங்களை ஏற்பாடு செய்யுங்க. இப்போ ஒரு வேலைக்கு நீங்கள் முதலே போனோடனே எதுவுமே நமக்கு அது தெரிந்து விடுவது கிடையாது, புரிந்து விடுவது கிடையாது. ஸ்டார்டிங்கில் நமக்கு அது ஒரு ட்ரபிள் ஏற்பட தான் செய்யும். ஆனால் போக போக நமக்கு அது வண்டி சூப்பராக போகும். அதனால் ஸ்டார்டிங் ட்ரபிளை பார்த்துட்டு அங்கேயே நின்றாமல் அடுத்தடுத்து இந்த த அந்த தொந்தரவு எல்லாத்தையும் தாங்கி கொண்டு, கஷ்டங்கள் எல்லாத்தையும் தாங்கி கொண்டு கடந்து போகும் பொழுது அதற்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றும் கருத்து கிடையாது. அனைவரும் இதை பின்பற்றுங்க. ஈசனுடைய அருள் பெற்று என்றும் நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.